தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூ மணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ராம ராம ராமா சீதாபி ராம ராமா, ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வரானனே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலானூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அருளி காப்பான். ஸ்ரீ ராம சீத பக்தனாய ஆஞ்சநேயாய நமக. ஜெய் ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான். பிரசன்ன விநாயகப் பெருமானுடைய பேரருளாலும் குருவருளாலும் மிகுந்த சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் பக்தி பரவசத்தோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கீர்த்திமிகு கார்த்திகை விழா மன்றத்தினுடைய எண்ணூறாவது நிகழ்ச்சியில் கம்பராமாயண தொடர் சொற்பொழிவினுடைய ஐந்தாம் நாளாகி இன்று உங்களை அனைவரையும் வணங்குவதிலும் வாழ்த்துவதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காலம் கடி சென்றுவிட்ட காரணத்தினாலே அனைவரையும் ஒட்டுமொத்தமாக வணங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றேன். கார்த்திகை விழா மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரையும் இன்றைய விழாவினுடைய தலைவராக இருந்து எனக்கும் கூட மறந்து போன விஷயங்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைந்தே எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த எம்ஜிஆரை சந்தித்த அந்த பொன்னான நாட்கள் நான் மறந்தே போயிட்டேன். அதையெல்லாம் நினைவுபடுத்தி இதெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை கடவுள் எனக்கு கொடுத்தார். எதிரில் சூரியன் எதிரில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி நினச்சேன். எப்படி ஆஞ்சநேயருடைய விஸ்வரூபத்தில் அப்படி ராமரும் சீதையும் சுருக்கிங்க சுருக்கிங்க காண முடியும்னு சொன்ன மாதிரி எம்ஜிஆர் முன்னால் உட்கார்ந்து இருந்தபோது அப்படித்தான் நினச்சேன். இப்போ சூரியன் தான் எதிரில் உட்கார்ந்துருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு தேஜஸ். அதையெல்லாம் நினைவுபடுத்தினார். அவரை பொறுத்தவரையிலே நான் அவர் என்னுடைய சொந்த சகோதரரை போன்றவர். அவரை நான் வேறாக நினைக்கிறதில்லை. ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நான் மேடைகளிலே இருக்கிறேன் என்றால் அந்த மேடைகளிலெல்லாம் பல்வேறு வகையிலே அவர்களுடைய ஏதேனும் ஒரு கைங்கரியம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது மட்டுமல்ல, தொடக்க காலத்திலிருந்து என்னுடைய மே சொற்பொழிவுகளிலே தவறாமல் வருகின்றவர்களிலே ஒரு தவறாமல் வருகின்றவர் நம்முடைய ஐஸ்வர்யா லோகநாதன் அவர்கள். அவர்கள் மிகப்பெரிய வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய தொழில் அதிபராக இருக்கிறார்கள், மிகப்பெரிய நிலக்கிழாராக இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கும் தவறாமல் வருகின்றவர்கள். எப்படி நம்முடைய மக்கள் பேரவையினுடைய மதிப்புமிகு தலைவர் முத்துக்குமாரசாமி அண்ணா அவர்கள் எத்தனையோ பணிகளுக்கு இடையிலும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் வந்து இந்த மன்றத்தையும் விழாவையும் சிறப்பிக்கிறாரோ, அதுபோல எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு செல்லுகின்ற அந்த அற்புதமான மனநலம் படைத்தவர் நம்முடைய ஐஸ்வர்யா லோகநாதன் அவர்கள். திருமகளை நாம் தேடுகின்றோம், லட்சுமி நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறா. சரஸ்வதியும் கூட கிடைச்சிட்றா, லட்சுமி கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. சில பேருக்கு வேணும்னா சரசு லட்சுமி ரெண்டும் கிடைக்கும், ஆரூர் அடிகளார் போன்றவர்களுக்கு. நமக்கு சரஸ்வதி கிடைச்சா லட்சுமி இல்லை. ஆனால் அந்த லட்சுமி ஏன் நாம தேடுறோம்? ஆனால் அந்த திருமகள் என்னை தேடி வந்தாள் என்று ஐஸ்வர்யா லோகநாதனை தேடி தேடி அந்த திருமகள் வந்து கொண்டிருக்கிறார். பேரே ஐஸ்வர்யா லோகநாதன், ஐஸ்வர்யம் முழுவதும் கற்பக ஐஸ்வர்யம். என்ன காரணம் என்னன்னா, கற்பக விநாயகர் கோயிலினுடைய அறங்காவல் குழுவின் தலைவர். கற்பகன்னு சொல்லிட்ட போதும், கைத்தல நிறைகணி அப்பமோடு அவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடி இவர் புத்தியில் உறைபவ கற்பக என வினை கடிதேகும் என்றார் அருணகிரிநாதர். கற்பகன்னு சொல்லிட்டாலே எல்லா வினைகளும் கடிதேகும் என்று சொன்னார்கள். அந்த கற்பக விநாயகர், அதுவும் ஐஸ்வர்யா நகரில் அந்த கற்பக விநாயகர் கோயிலுக்கு எல்லாரும் போயிருப்பீங்க. இந்த மூர்த்தங்களை பார்த்தால் ரொம்ப அப்படியே பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். திருக்குடமுழுக்கிலெல்லாம் நான் நேர்முக வர்ணனைகள் செய்திருக்கிறேன். அப்படியே கண் அப்படி அற்புதமான திருமூர்த்தங்களை அமைத்திருக்கிறார் என்றால் அது அவருடைய சிற்பியினுடைய கைவண்ணமாக இருந்தாலும் அது இவருடைய மனத்தின் வண்ணம், இவருடைய பொன் வண்ணம், மண் பொன் மனத்தின் வண்ணம் அந்த அற்புதமான தெய்வ திருமூர்த்தங்களிலே எதிரொலிக்கிறது. மிகச்சிறந்த கோயிலாக அதை நிர்வகித்து வருகிறார்கள். மீண்டும் அதற்கு திருக்குடமுழுக்கு நடைபெறும் என்று பல ஆண்டுகளாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருக்குடமுழுக்கிலே நீங்கள் சொற்பொழிவாற்ற வேண்டும், தொடர் சொற்பொழிவாற்ற வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கற்பக விநாயகர் பிரசன்ன விநாயகர் பெருமான் பே பேரருளாலே இந்த கற்பக விநாயகர் பெருமான் உடைய அந்த திருக்குடமுழுக்கு மிக சிறப்பாக நடைபெறும். அதில் கலந்து கொள்கின்ற பாக்கியம் நம் அனைவருக்கும் கிடைக்கும் என்று இந்த நல்ல நாளிலே அவர்கள் மேலும் மேலும் எல்லா நலங்களையும் எல்லா வளங்களையும் அவர்கள் பல்வேறு இது ஒரு கோணத்திலே அவருடைய தொழில், இன்னொரு பக்கத்திலே அவருடைய சமூக பணிகள், இன்னொரு புறத்திலே அரசியலிலும் அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு தேசிய அரசியலையும் சார்ந்தவர்கள், மிகப்பெரிய தேசிய தலைவர்களோடெல்லாம் அவருக்கு தொடர்பு உண்டு. எனவே ஒரு அரசியல், அதே போல சமூக பணிகள், ரோட்டரி அரிமா சங்கத்தில் தலைவராக இருந்து அரும் பணிகளை ஆற்றியவர்கள். நம்மளை பற்றி நேரமில்லாத காரணத்தினாலே இன்னும் சொல்ல போனால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா சில பேரை பற்றி தான் சொல்ல முடியும், எல்லாரை பற்றியும் சொல்ல முடியாது. ஔவையார் இடத்துல ஒருத்தர் போ அரசன் போனான், ஒரு குறுநில மன்னன். என்னை பாட வேண்டும் அப்படின்னா, என்னை பாட வேண்டும் என்றால் என்ன ஏதாவது இருந்தால் தானே பாடுவதற்கு. ஔவையார் பாடுறதுன்னு சாதாரணமான முறையில் பாட முடியுமா? ஏதாவது போரை பார்த்துருக்கிறையான்னு கேட்டார். ஆமாம்மா, எங்கள் ஊரில் நிறைய வைக்கோல் போர் இருக்குதுன்னா. அவன் பார்த்த போரே வைக்கோல் போர் தான் ஒரு மன்னன். இப்படியே கேட்டுகிட்டே வருவார். அந்த மாதிரி எல்லாரை பற்றியும் சொல்ல முடியாது. ஆனால் சிவரை பற்றி சொல்லி கொண்டிருந்தால் சொல்லி விட முடியாது. சில பேரை பற்றி சொல்ல முடியாத விஷயம் இருக்காது. இவரை பற்றி சொன்னால் சொல்லி விட முடியாது. அத்தனை சிறப்புகளுக்குரியவராகி அவர்கள் இன்றைக்கு தலைமை தாங்கி இருக்கிறார்கள். முன்னிலை வகித்தவர் என்னுடைய அன்பு மாணவர், இன்றைக்கு உடுமலையின் தலை சிறந்த பொறியாளராக இந்த நம்முடைய கட்டடங்களுக்கெல்லாம் வரைபடங்கள் வரைந்து கொடுக்கின்ற அந்த அற்புதமான பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எனக்கு அவருக்கு இன்னொரு மகிழ்ச்சியான உறவும் உண்டு. அவருடைய தந்தையாரும் நானும் பூளவாடி அரசு உயர்நிலைப் பள்ளியிலே ஒன்றாக படித்தவர்கள். எங்கள் அப்பா என்னோட படித்தவர், இவர் என்னுடைய மாணவராக இருக்கிறார். அந்த அளவுக்கு எங்களோடு நெருக்கமான தொடர்பு கொண்ட சம்பத்குமார் அவர்கள் இன்றைக்கு முன்னிலை வகித்து உணவு உபயம் தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த பொறியாளராக மேலும் மேலும் வளர அவரையும் அவர் குடும்பத்தாரையும் வாழ்த்துகின்றேன். அதே போல் அந்த மன்றத்தினுடைய அத்தனை அமைப்பாளர் டாக்டர் துணைத் தலைவராக இருக்கின்றனர். இத்தனை பணிகளுக்கு இடையில் டாக்டருக்கு ஓய்வே இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அவர்கள் தொடர்ந்து வந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் வந்திருக்கின்ற என்னுடைய அத்தனை நண்பர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, அதற்கு மேலே இன்றைக்கு எனக்கு என்னுடைய அன்பு தோழர் நந்தகோபால் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வேளாண்மை பல்கலை வே வேளாண்மை துறையில், தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறையிலே இணை இயக்குநராக, ஜாயிண்ட் டைரக்டராக இருந்தவர்கள். அவர் தமிழே படிக்கல. நாமெல்லாம் தமிழை படிச்சுட்டு தமிழில் பாட்டு எழுத முடியல. எனக்கு பாட்டு எழுதுறதுன்னு வரமாட்டேங்குது. ஏதாவது பாட்டு வேணும்னா ஜெய்சிங் கிட்ட தான் பாட்டு கேட்பேன். எனக்கு பாட்டே எழுத வரமாட்டேங்குது. புலவர் வேறு, கவிஞர் வேறு. புலவர்னா புலமை பெற்றிருக்கு. நாங்கள் ஏதோ புலமை படிச்சிருக்கிறோம், ஆனால் அவர் கவித்துவம் பெற்றிருக்கிறார். சம்பந்தமே இல்லாத வேளாண் துறையிலே இருந்து அவர்கள் மிகச்சிறந்த கவிஞராக இன்றைக்கு உடுமலை திருப்பதியினுடைய ஆஸ்தான கவிஞராக இருக்கின்றவர்கள். அதே மாதிரி உடுமலை திருப்பதியினுடைய ஆழ்வார்கள் அருளின் மன்றத்தில் நான் பேருக்கு தலைவர், எதுலேயுமே நான் பேருக்கு தான் இருப்பேன், என்னால் செய்ய முடியாத பணி. ஆனால் அவர்கள் அதனுடைய செயலாளராக இருந்து சீரிய எல்லா நிகழ்ச்சிகளையும் இன்றைக்கு உடுமலையில் வருகின்ற ஆறு ஏழு ஆண்டு விழாவிலே கூட ஒரு சிறப்பான இணை இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போல் ரேணுகாதேவி விழா குழுவினுடைய தலைவராக இருந்து மிக அற்புதமாக அவர்கள் குணசேகரனோடு சேர்ந்து நம்முடைய பூஜா குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற அவருடைய துணைவியார் சகோதரி சத்யபாமா, சகோதரி உமா அவர்களோடெல்லாம் சேர்ந்து மிகச்சிறப்பான பணிகளை ஆற்றி கொண்டு வருகின்ற அவர்கள் நல்ல கவிஞர், நற்றமிழ் கவிஞர் என்று பட்டம் பெற்றவர், என்னுடைய நல்ல தோழராக இருக்கின்றவர். அவர்கள் வந்து இன்றைக்கு என்ன அந்த கவிதை மழை பொழிந்தார்கள். உடுமலைப்பேட்டையில் மழை இல்லைங்கிறதுனால கவிதை மழை பொழிந்து போது அந்த மழை பெஞ்சா உடல் நனையும், மண் நனையும். இந்த கவிதை மழை பொழிந்தால் உள்ளங்கள் நனையும். உள்ளங்கள் நனையணும். உள்ளங்கள் குளிர்ந்தால்தான் உலகம் குளிரும். எனவே அந்த உள்ளங்களை குளிரச் செய்த அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் என்னை பற்றி சொன்னார், என்னுடைய வெற்றிக்கு காரணம்னு சொன்னார். அது மாதிரி அவர் ஏதோ கவிதை எழுதுறாருன்னா அதுக்கு சத்யபாமா அவர்கள் தான் காரணம். எனவே அவர் இந்த கவிதையெல்லாம் எழுதிட்டு உட்கார்ந்தா யார் வேலையை பார்ப்பாங்கன்னு ஒரு நாள் சொன்னால் கவிதை எழுத முடியுமா? எனவே அவர்களுக்கும் சத்யபாமா அவர்கள் மிகச்சிறந்த அவர்கள் அந்த ரொம்ப அற்புதமான கைங்கரியம் ரேணுகாதேவி செய்கின்றவர்களை எல்லாம் வாழ்த்தி இன்றைக்கு காலம் நேரம் இல்லாத காரணத்தினாலே மற்றவர்களையெல்லாம் ஒட்டு மொத்தமாக வணங்கி, ஏன்னா நேற்று சொன்ன மக்கள் பேரவைத் தலைவரை உடுமலைப்பேட்டையில் வணங்கினா அவர் நமக்கெல்லாம் தலைவராக இருக்கிறார், அவரை வணங்கிட்டால் எல்லாரையும் வணங்குற மாதிரி ஆகும் என்று அன்னார் அவர்களையும் என்னுடைய அருமை மாணவர் கார்த்திகேயனையும் வாழ்த்தி வணங்கி இன்றைய சுந்தரகாண்டத்தை ரொம்ப சுருக்கமாக தொடங்குகிறோம்.